செல்லும் பாதையில் பணமும் இல்லை, பணக்கார தந்தையும் இல்லை எனும் பொழுது உழைப்பை மட்டுமே நம்பி ஓடுகின்றவன் சொந்தங்களின் பார்வையில் திமிர் பிடித்தவனாகவே தெரிவான். உன்னால் அவமானப்படுத்தப்பட்டவன் அமைதியாக இருக்கின்றான் என்றால் அவனிடம் எச்சரிக்கையோடு இரு. ஏனென்றால் அவன் உன்னை மன்னிப்பதும் இல்லை, மறப்பதும் இல்லை. சிலரிடம் எண்ணிக்கையே இல்லை, அவர்கள் எத்தனை முறை உடைந்தார்கள் என்று. கவனமாக இருங்கள். நீங்கள் மிதித்துக் கொண்டிருப்பது உடைந்த கண்ணாடியாக கூட இருக்கலாம். நமக்கு காயங்கள் உருவாக கத்தி தேவையில்லை, சிலரின் மனமாற்றங்களே போதும். யாருடைய மனமாற்றத்தை கண்டும் உடைந்து போகாதீர்கள். நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் எங்கோ எப்படியோ யாரோ சிலரின் உணர்வுகள் படுகொலை செய்யப்படுகின்றன என்பதே ஆழமான உண்மை. எதற்கும் சாட்சிகள் இல்லை என்று தவறுகளை அடுக்காதீர்கள். மனசாட்சி என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை என்றும் மறக்காதீர்கள். நீ ஒரு நிலைக்கு வரும் வரை யாருக்கும் உதவாதே. ஜெயித்த பிறகு உதவி செய் உன்னை போல் ஒருவனுக்கு. ஏனென்றால் சிலர் உண்மை உழைப்பையும் உதவியையும் உதாசீனப்படுத்தி விடுவார்கள். சில நேரங்களில் எதிரிகள் அல்ல, உன் எதிர்மறை எண்ணமே உனக்கு எதிராக இருக்கும். உன் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கண்காணித்துக் கொண்டே இரு. நன்றிகள்.